Welcome to Yaavarum Keleer. நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். அனைத்து வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து STR 48 முதல் துவக்கம், அதாவது ஃபர்ஸ்ட் லுக், அந்த விஷயம் வந்து போஸ்டராக வரப்போதா இல்லை டீசராக வரப்போதா இல்லை ஃபர்ஸ்ட் லுக் ஒரு பிக்சர் வரப்போதா அப்படின்னு தெரியலை. இன்று மாலை 5 மணிக்கு அது வந்து the unveiling of STR 48 at 5 PM today. Ulaganayagan Kamalhaasan Aatman STR 48 blood and battle HPD SILAMBARASANRTR. நாளைக்கு வந்து சிலம்பரசனுடைய பிறந்த நாள். அதை முன்னிட்டு எப்போதுமே வந்து நவம்பர் 7 அப்படின்னா நவம்பர் 6 அன்னைக்கே வெளியிடுவாங்க. Thuglife உடைய அந்த அறிவிப்பு கூட நவம்பர் 6ஆம் தேதி வெளியில் வந்தது தான். ஸோ நவம்பர் 7 வேறு ஏதாவது வரும். அதே மாதிரி இந்த இதை பொறுத்தவரைய சிலம்பரசன் படத்தை பொறுத்தவரைய டைட்டிலோடு சேர்ந்து வரும்னு நினைக்கிறேன். படத்துடைய தலைப்பு மற்றும் அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கு அல்லது ஃபர்ஸ்ட் லுக் டீசர் எப்படி vikram உக்கு வெளியிட்டாங்களோ ஆரம்பிக்கலாங்களான்னு அந்த மாதிரி வெளியிட கூட வாய்ப்பு இருக்குது. இல்லை தக் லைஃபுக்கு விட்ட மாதிரி முதல் அந்த டீசர் வெளியே வந்த மாதிரி கூட வர வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா மிக பிரம்மாண்டமான படம், 100 கோடி பட்ஜெட்டில் எடுக்க போகிற படம், ஒரு வரலாற்று பின்னணி உள்ள படம். சிம்பு ரெண்டு வேடங்களில் நடிக்கிறாருங்கிறப்ப இது மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அதை வந்து ரசிகர்களுக்கு முதல் பாயிண்ட்லேயே இந்த படம் இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து கட்டியம் கூறும் வகையில் அது இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இன்று மாலை 5 மணிக்கு அதாவது சிம்பு ரசிகர்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்களோ அதே அளவு உலகநாயகன் Kamalhaasan ரசிகர்களும் ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா இது ராஜ்கமல் ப்ரொடக்ஷனோட படம். இதை குறித்து வதந்திலாம் வந்துச்சு படம் டிராப்டுன்னு. அப்படி இல்லை அப்படிங்கிறது கமல் ரசிகர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ மக்கள் நீதி மையத்துடைய நாடாளுமன்ற தேர்தல், அதாவது திமுக கூட்டணியில் Makkalneedhimaiam இடம்பெறுகிறதா? நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் Makkalneedhimaiam கட்சி இடம் பிடிப்பது குறித்து விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிறது. Makkalneedhimaiam சென்னை கோவை மண்டல நிர்வாகிகள் கூட்டம் நாளை மற்றும் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. ஸோ இது வந்து எப்படின்னா, இதை என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா மேக்சிமம் 99% வந்து MNM வந்து டிஎம்கேவோட கூட்டணியில தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து உறுதியாக இருக்குது. ஏன்னா பாரத் ஜோடோ யாத்திரால போய் நம்மவர் Kamalhaasan அவர்கள் கலந்துக்கிட்டாரு, ராகுல் காந்தியை சந்திச்சாரு. இங்கே வந்து கமல் அவர்களுக்கும் திமுகவுக்கும் உள்ள அந்த தலைவர்களுக்கும் உள்ள நட்பு வந்து இப்போ நல்ல முறையில் இருக்குது. அதனால நிச்சயமாக அவர் வந்து திமுக கூட்டணியில தான் இருப்பார் அப்படின்னு தகவல்கள் சொல்கிறாங்க. பார்ப்போம் அது எது கரெக்டு என்னங்கிறது வந்து அஃபிஷியலாக அறிவிப்பு வர்றப்ப நமக்கு வந்து உறுதியாக தெரியும். யாராவது நடிகர்கள் புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தால் இங்கே முதல்ல வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்கிறது முதல்ல என்னன்னா, இவர் வந்து பிஜேபி பி டீமு அப்படின்னு ஒன்றை கிளப்பி விடுவாங்க. இப்படி தான் Kamalhaasan அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்பையும் பிஜேபி பி டீம் அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. கடைசியில் பார்த்தா இப்போ அவர் வந்து திமுகவோட கூட்டணி சேர போறாருன்னு உடனே இவர் திமுகவோட பி டீம்னு திட்டுறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க நினைச்சது நடக்கலை அப்படிங்கிற கோபம். ஸோ இப்போ vijay கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வெகு விரைவில் வந்து அந்த கட்சியுடைய பெயர் பதிவு பண்ண போறாரு, அந்த மாநாடு நடக்க போகுது, அது மேற்கு மண்டலம் அல்லது வடக்கு மண்டலத்தில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கட்சி ஆரம்பித்த ஒரே நாளில் வந்து 1 கோடி தொண்டர்களை சேர்க்க திட்டமிட்டிருக்காரு மாவட்டம் முதல் ஒன்றியம் வரை நிர்வாகிகள் இந்த மாதிரி எல்லாமே பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்றாங்க. இப்போ டெல்லியில போய் அவங்க பேர் வைக்கிறதுக்கு கட்சியுடைய எலெக்ஷன் கமிஷன்ல பதிகிறதுக்கு அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதில் என்னன்னா, விஜய் அவர்கள் நேரடியாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறது தான் அவருக்கு பெஸ்ட்டு. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாருன்னா அவருக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்றதுக்கு யாரும் கிடையாது. இதே தவறை தான் வந்து Kamalhaasan அவர்களும் பண்ணார். அவர் வந்து நம்ம கமல் சார் வந்து என்ன பண்ணார், 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்தார். அவருக்கு சொல்றதுக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு யாரும் கிடையாது. ஒன்று பிஜேபி டீமில் இருக்கணும், இல்லை ஏடிஎம்கே டீமில் இருக்கணும். ரெண்டும் இல்லாமல் தனியாக வந்தார். ஸோ முதல்ல வந்தப்போ அவர் ஒரு 4.5% வரை ஓட்டு கிடச்சிது. இப்போ எல்லாம் என்ன நினச்சிட்டாங்க, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கமலுக்கு இவ்வளவு தான் ஓட்டு, 4.5% தான், இவருக்கு ஓட்டு போட்டு வேஸ்ட்டு, நம்ம வந்து வேஸ்ட் போடுற ஓட்டு வந்து ஜெயிக்காதுன்னு முடிவு பண்ணி அவருக்கு ஓட்டை குறைச்சிட்டாங்க. 2.5% குறைஞ்சிருச்சு. இதே கமல் நேரடியாக சட்டமன்றத்துக்கு வந்திருந்தா 10% ஓட்டு வாங்கியிருப்பார். ஸோ அதே தான் விஜய்க்கும் இருக்குது. விஜய் வந்து என்ன பண்ண போறாரு, நேரடியாக 2026க்கு வராரா, இல்லை 24லே களம் இறங்க போறாரா? 24ல களம் இறங்கினார்னா அவர் 15% வாங்கினா கூட அதை வச்சு ஜெயிக்க முடியாது. அது வந்து அவருக்கு 2026 வர்றப்ப அது பாதிக்கும். அதனால அவர் பெட்டர் டைரக்டா சட்டமன்ற தேர்தலுக்கு வர்றது தான் அவருக்கு நல்லது. நம்மவர் படிப்பகம், மதுரை ஒத்தக்கடை மலைச்சாமிபுரம். 600 குடும்பங்கள் வாழும் முதல் தலைமுறை பட்டதாரிகள் காணாத தினக்கூலி வேலைகளுக்கு மட்டுமே பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கும் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வாழும் ஒரு கிராமம். கிராம இளைஞர்கள் முன்னெடுத்து ஒரு தற்காலிக பயிற்சியகம் வைத்துள்ளார்கள். அதை ஒரு கட்டிடமாக எழுப்பி டிஜிட்டல் நூலகம் மற்றும் திறன் மேம்பாட்டு மையமாக நம்மவர் படிப்பகம் உருவாக்க இன்று ஜனவரி 15, 2024 கிராம மக்கள் மற்றும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் முன்னிலையில் Makkalneedhimaiam மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு கதிரேசன் அவர்கள் தலைமையில் அடிக்கல் நாட்டி பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இத்திட்டத்திற்கான முழுமையான செலவை ஏற்க Kamalhaasan வட அமெரிக்க நற்பணி இயக்கம் சான் பிரான்சிஸ்கோ உறுப்பினர்கள் முன்வந்துள்ளனர். சோ இது வந்து ஒரு நல்ல விஷயம். தயா பிரபு தேசிய செயலாளர், Kamalhaasan வட அமெரிக்க நற்பணி இயக்கம். சோ அவங்க தான் இதோட முழு செலவையும் ஏற்றிருக்காங்க. அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
நிகழ்ச்சியினுடைய இறுதியாக வந்திருந்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல, இந்த நூலகத்திற்கு கூடுதலாக என்னோடு இருந்து இந்த ஆலோசனைகளை சொல்லி வருகிற என்னுடைய அக்கா முத்து அக்கா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்கிற எல்லா இயக்க தோழர்களுக்கும் கட்சி தனிப்பட்டு சொல்றதை விட எங்களோட முன்னேற்றத்துல எல்லா விதத்திலையும் ஏதோ ஒரு வகையில நீங்க எல்லாருமே எங்களை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் தான் இங்க வந்திருக்கிறீங்க.
இந்த நூலகங்கிறது நாங்க கேட்டதோட காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க பகுதியில பெரிய அளவுல படிச்ச பட்டம் வாங்கின பிள்ளைங்களோட வரிசைன்னு எடுத்தீங்கன்னா ஒரு 5 பேர் கூட வரமாட்டாங்க. ஆனா எங்களுக்கு ஆசை இருக்கு, நாங்க தான் முழுமையா படிக்க முடியல, எங்க பிள்ளைங்களாவது அடுத்த கட்டத்துக்கு நகலணும், ஒரு பெரிய ஒரு பட்டதாரியா மாறணும், எங்க பிள்ளைங்களும் பொது தளங்கள்ல போய் நிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் ஆசையும் எங்களுக்கு அதிகமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருமே சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய மக்களா தான் நாங்க இருந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த நூலகங்கிறது எதிர்பார்க்காத ஒரு, எப்படி சொல்றது, ஒரு சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்க இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. ஏன்னா எங்க பிள்ளைங்களை கொண்டு போய் மற்ற பிள்ளைங்களோட போட்டி போட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதி இருக்கு. இந்த பகுதியில இருந்து எங்களால வந்து டியூஷனுக்கோ அல்லது மேல இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளோட போட்டி போடுற அளவுக்கு எங்க பிள்ளைகளை உருவாக்க முடியாத ஒரு, எப்படி சொல்றதுன்னா, அது தகுதியற்ற தாய் தகப்பனாதான் நாங்க இருந்துட்டு இருக்கோம். அந்த அரசு பள்ளியை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைங்க தான் இங்க அதிகமா இருக்கிறோம். தனியார் பள்ளிகள்ல கூட எங்க பிள்ளைங்க நிறைய கிடையாது. ஆனா இந்த நிலையில இருந்து எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு மக்கள் நீதி மய்யத்துக்கு சார்பாக இந்த உதவி கிடைக்கிறதுங்கிறது எங்களோட ரெக்கையெல்லாம் விரிச்சு பறக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. இங்க வந்திருக்கிற அத்தனை இயக்க கட்சி தலைவர் தோழர்கள் அனைவருக்கும் மலைச்சாமிபுர பொதுமக்கள் சார்பாக எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முயற்சி எடுத்த அண்ணன் கதிரேசன் அவர்களுக்கு ஆதித்தமிழர் பேரவையின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. வாய்ப்பு வருகை தந்த அனைவருக்கும் எங்களது.